அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். நன்றி ஐயா. உம்முடைய தேவ சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி மீண்டுமாக உம்முடைய சமூகத்தில் நாங்கள் உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க எங்களை எழுப்பினீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தங்கும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு, இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி சாபத். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் எப்படியெல்லாம் தியானிக்கப் போகிறோம்? வேதாகமத்தில் அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் என்ன என்றால், 1 யோவான் 4வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்து நடந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். அவருடைய அன்பும் தமக்குள் பூரணப்படும் என்று சொல்லுகிறார். நாம் ஒரு தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டது இல்லை. அப்படி என்றால் அவரை பார்த்தவர்கள் யாரும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் அவரை காண்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் ஒருவருக்கொருவர் சகோதர அன்பிலே நிலைத்திருந்தால் அவரை காண்போம். அப்படி அவரை காணும்போது, அப்படி நம்முடைய வாழ்க்கை அமையப்படும் போது அவருக்குரிய அன்பும் நமக்குள் நிலை பெற்றிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரருக்குள்ளே எப்படி அன்பு காண்பிப்பது? 1 யோவான் 4:20 அவர் சொல்லுகிறார், தன்னிடத்தில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
அன்பு பிள்ளைகளே, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், மனுஷீகத்திலே வாழ்கிற நாம் ஒருவர் பேரில் ஒருவர் பற்றுதலாயிருந்து அன்பு செலுத்தக்கூடிய அந்த வல்லமையை பெற்றிருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து நாம் வாசிக்கும்போது ஆதியாகம புஸ்தகம் 22வது அதிகாரம் அங்கு 30வது வசனம் சொல்லுகிறது. ஆதியாகம புஸ்தகம் 22வது அதிகாரம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நம்மிலே பலம் கொள்ளுகிற தேவ வல்லமை எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டுமென்றால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 22:12 அவர் சொல்லுகிறார், அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்றார். அன்பு பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அனுபவம் நம்மிலே காணப்பட வேண்டும். யாரெல்லாம் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நமக்குள்ளாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு குணலட்சணங்கள் என்ன என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சகோதரனிடத்திலே அன்பு கூறுகிறவன் தேவனை காண்பான், அவருக்குள் பயந்து நடக்கிறவன் தேவனை காண்பான். ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 1 யோவான் 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். அவருடைய வசனத்துக்கு கை கொண்டு அவரிடத்தில் நிலைத்திருக்கிறவன் தேவ அன்பை மெய்யாகவே அவனுக்குள் செய்கிறான். அந்த அன்பு மெய்யாகவே அவனுக்குள் பூரணப்பட்டிருக்கும். வசனம் இப்படி சொல்லுகிறது, அவருடைய வசனத்தை கை கொள்கிறவன் யார் தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிறார்களோ அவர்களிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, முதலாவது சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அன்பு நாம் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிற பிள்ளைகள் எல்லோருக்குள்ளும் அந்த தேவ அன்பு, தேவனில் நிலைத்திருக்கக்கூடிய அன்பு நிலைப்படும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், யோபுவின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 26வது வசனம் இப்படி சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 36வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு சங்கீதக்காரர் அங்கு யோபு பக்தன் எப்படி நமக்கு அங்கு கட்டளையிட்டு சொல்லுகிறார். இப்படி சொல்லுகிறது, இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை அறிய முடியாது, அவருடைய வருஷங்களின் லக்கம் ஆராய்ந்து முடியாது. அவர் நீர்த்துளிகளை அணுகுவது போல ஏற பண்ணுகிறார், அவைகள் மேகத்திலிருந்து மழையை சொரிகிறது என்று சொல்லுகிறார். தேவனுடைய மகத்துவங்களை நாம் அறிய முடியாது என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம், மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். சகோதரனிடத்தில், கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தேவனை காண முடியாது. தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் தேவனை காண முடியும், பயப்படாதவர்கள் தேவனை அறிய முடியாது. மூன்று, அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகள் தேவனை அறிவார்கள். அன்பு பிள்ளைகளே, தேவனை ஒருவனும் காண முடியாது என்று சொன்ன வார்த்தை எப்படியெல்லாம் நடந்தால் நாம் தேவனுக்குள் நம்மை நாம் ஒப்பு கொடுக்கிறோம் என்பதை இந்த வார்த்தைகளின் மூலமாக நாம் அறிகிறோம். இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் தேவ சமூகத்தில் எப்படி நம்முடைய எஞ்சிய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் ஒப்பணிக்கிறோம் என்றால், கிறிஸ்து இயேசுவுக்குள் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கிற யாவருக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவன் மீது காட்டுகிற பிரயாசங்கள், தேவனுக்கென்று நடக்கிற ஒவ்வொரு அறிக்கைகள், தேவனுக்கென்று வாழ்கிற ஜீவிதங்கள், ஜெபத்திலே நாம் ஆண்டவருக்கு எப்படி ஒப்பு கொடுக்கிறோமோ, வேதம் வாசிப்பதிலே எப்படி தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ, வேதம் வாசித்து அதன்படி எப்படி நாம் நடக்க முயற்சி எடுக்கிறோமோ, இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிப்பார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தினால் உனக்கு நான் என்னுடைய ரூபத்தை காட்டுவேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மூன்று நற்குணங்களை கைக்கொண்டு கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறுவது, நாம் தேவனுக்கு பயந்து நடப்பது, நாம் தேவனுடைய வசனத்தை கை கொண்டு நடப்பது, இந்த மூன்றுமே நாம் தேவனை காண்கிற அனுபவத்திற்குள்ளாய் நம்மை வழிநடத்தும். இப்பொழுது நாம் தேவனை பார்க்க முடியாது என்று சொன்ன அந்த ஆசீர்வாதம், அந்த பலத்த வல்லமை நாம் தேவனை காண முடியும் என்றும் சொல்லுவதை நாம் அறிந்து கொண்டோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று நிலைகளிலே கர்த்தருக்குள் நாம் சகோதர பாசத்தோடு, தேவனுக்குள் பயப்படுகிற அனுபவத்தோடு, தேவனுடைய வசனங்களை கை கொண்டு அவரிடத்தில் உண்மையாக இருக்கிற அனுபவத்தோடு வாழ்ந்தால் நமக்கும் தேவன் தரிசனம் ஆவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இந்த மூன்று அனுகூலங்களிலே நாம் நிலைத்திருக்க கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அன்பு உள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் என் தேவன் பலப்படுத்தி இந்த அன்பிலே நிலைத்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இருக்க வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானுடைய பலன் ஒத்தாசை இந்த நாளின் பலத்தோடு எங்களை தற்காத்து கொள்ள கிருபை செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட அன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய அனுபவத்தை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. பரிசுத்த ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். உங்கள் போதகர் G.K. Robert.